பங்காரு காமாட்சியே. ஓம் சக்தியே ஆதிசக்தியே மகாசக்தியே சரணம். ஓம் சக்தியே ஆதிசக்தியே மரூர் தாயே சரணம். அண்டங்கள் காப்பவளே அருவசக்தியே சரணம். அண்டங்கள் காப்பவளே அருவசக்தியே சரணம். எண்ணங்கள் சேர்ப்பவளே இச்சாசக்தியே சரணம். எண்ணங்கள் சேர்ப்பவளே இச்சாசக்தியே சரணம். ஓம் சக்தியே ஆதிசக்தியே மகாசக்தியே சரணம். ஓம் சக்தியே ஆதிசக்தியே மரூர் தாயே சரணம். வணக்கம். ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவூர் ந தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் பட்டுக்கோட்டை காசாங்குளம் மேல்கரை வ வழிபாட்டு மன்றம் பொதுமன்றம் தலைவர் செல்வராஜ். பட்டுக்கோட்டை பொதுமன்றத்தில் மாலை போடுறேன். நான் அம்மாவுக்கு மூணு வருஷம் தொண்டு பண்ணியிருக்கிறேன். அம்மா நான் தொண்டு பண்ணி அம்மா நல்லபடியாக தான் எல்லோரையும் நல்லா வச்சுருக்காங்க. அம்மா நல்ல சக்தி வாய்ந்த அம்மா தான். பட்டுக்கோட்டை மேல்கரை ஓம் சக்தி மன்றம், பட்டுக்கோட்டை பொதுமன்றம். எளிய முறையில் மாலை போடுறது அம்மாவுக்கு அஞ்சு நாள் விரதம். ஒரு மாதம் விரதம் இருக்கிறதா இருந்தாலும் இருக்கலாம், நம்மளோட மனசை பொறுத்தது. மூ அஞ்சு நாள் தான் அம்மா எளிய முறையில் அம்மா அடிகளார் அம்மா வந்து ஐந்து நாள் தான் அம்மா வந்து எல்லாரையும் எளிய முறையில் விரதம் இருக்க சொல்லியிருக்கு. அம்மாவுக்கு வந்து மாலை எளிய முறையில் மாலை போடுறதுன்னா அம்மாவுக்கு நம்ம என்ன வேண்டுதல் இருந்தாலும் அம்மா நிறைவேற்றுவா. அம்மாவுக்கு வந்து மாலை போட்டு அஞ்சு நாள் விரதம் வந்து மாலை போட்டோம்னா நம்மளுக்கு என்ன சக்தி வழங்கணுமோ அம்மா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த சக்தியை வழங்குவா. அம்மா சக்தி வாய்ந்த அம்மா. நம்ம எந்த அளவுக்கு ஏழை எந்த அளவுக்கு மக்கள் வந்து அந்த அளவுக்கு எளிய முறையில் அம்மா வந்து ஏழைப்பட்ட மக்களை தான் அம்மா கண் திறந்து அந்த அளவுக்கு பார்ப்பா. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவள் அம்மா. அம்மா ஆதிபராசக்தி நம்மளை சோதிக்கவும் செய்வாள், நம்மளை சாதிக்கவும் செய்வாள் அம்மா. அது மட்டும் அம்மா ஆதிபராசக்தி. நம்ம எளிய முறையில் மாலை போடுறோம்னா ஒரு நாள் மாலை போட்ட நான் மாலை போடுறப்போ மனசு சுத்தமாக வீட்டில் எந்த மனசில் எந்த சஞ்சலங்களும் எதுவுமே இல்லாமல் மனசு சுத்தத்தோடு அம்மா மட்டும் நினச்சி வந்து ஒரு நாள் விரதம் இருந்து நம்ம அம்மாட்ட மாலை அணிந்தோம்னா மூணு நாள் விரதம் இருக்கணும். மூணு நாள் விரதம் இருந்து நாலாம் நாள் அஞ்சாம் நாள் போய் கிளம்பி நா அஞ்சாம் நாள் இடுமுடி செலுத்தணும். இடுமுடி செலுத்தி வந்து நம்ம அம்மாவுக்கு அங்கே அரிசி கொடுப்பாங்க. அதை வந்து பொங்க வச்சு நம்ம குடும்பத்தில் இருக்கிற நாங்கள் அனைத்து பேரும் சாப்பிட்டோம்னா நம்ம குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அம்மா அந்த அளவுக்கு கவர்ந்து பண்ணி வருவாள் நம்மளுக்கு. எனக்கு வந்து எனக்கு நான் வந்து சின்ன பிள்ளைலேருந்து மாலை போடுறேன். நான் பதினஞ்சு வயசுலேருந்து மாலை போடுறேன் அம்மாவிட்ட. அம்மா வந்து என்னை வந்து சோதிச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. அம்மா நம்மளை சோதிக்குதே சோதிக்கணும்னு நினச்சி போகிறப்போலாம் அம்மாட்ட அழுவுவேன். ஆனால் இந்த அளவுக்கு நான் அம்மாட்ட வந்து மூணு வருஷம் தொண்டு பண்ணேன். அம்மா என்னை எங்கேயோ கொண்டு போய்த்து இப்போ நான் நல்லா செல்வாக்காக நல்லாவே இருக்கிறேன். நான் வந்து என் பிள்ளைய வந்து காவந்து பண்ணி கொடுத்துச்சு அம்மா. என் புள்ள வந்து நான் மருவத்தூர் போய்ட்டு வந்தேன். என் என் மனசில் பட்டுச்சு, நான் என் புள்ள பைக்கில் அடிபட போகுதுன்னு. அம்மா என் புள்ள பைக்கில் அடி போட போதேன்னு நினச்சேன். அதே மாட்டம் என் புள்ள பைக்கில் அடிபட்டதை என் அம்மா காவந்து பண்ணி என் பிள்ளைய உயிரோடு கொடுத்துச்சு. எல்லாருமே சொன்னாங்க உங்கள் புள்ள இறந்து போய்த்து நாங்கள் நினச்சோம். இல்லையே இல்லை, என் அம்மா காவந்து பண்ணி அம்மா இடத்துல கொண்டாந்து வச்சுச்சு. அதே மாட்டம் போன வருஷம் நான் மாலை போட்டுறது. இப்போ இந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி என் பிள்ளைய டாக்டர் எல்லாம் கைவிரிச்சிட்டாங்க. யாருமே பார்க்க முடியாதுன்ட்டாங்க. நெருக்கி ஒரு லட்ச ரூபா நான் செலவு பண்ணேன். என் பிள்ளைய கை விரிச்சிட்டாங்க. நான் கொண்டாந்து என் அம்மாட்ட வச்சு, என் அம்மா எனக்கு யாரும் கிடையாது, என் பிள்ளைக்கு நீந்தாம்மா, உனக்கு நான் உன்னையே பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் பிள்ளைய நீ கவர்ந்து பண்ணுமான்னு சொல்லி என் அம்மாட்ட வந்து நான் அழுதேன்.
என் பிள்ளைக்கு திருஷ்டியை கழித்து என் அம்மாட்ட வச்சு நான் ஒரு பொழுது உட்கார வச்சுருந்தேன். என் புள்ள நல்லாயி இன்றைக்கி என் புள்ள நல்லா இருக்கான்னா இன்றைக்கி என் அம்மா ஆதிபராசக்தி தான். என் புள்ள இன்றைக்கி உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே என் அம்மா தான் ஆதிபராசக்தி. என் அம்மா என் பிள்ளைக்கு உயிர் பிச்சை கொடுத்தது என் அம்மா தான். என் அம்மாவை எந்த காலத்திலும் நான் மறக்க மாட்டேன். அது மட்டும் என் அம்மா உயிர் கவர்ந்து பண்ணி வருவா, தலைமாடு கவர்ந்து பண்ணி வருவா என் அம்மா ஆதிபராசக்தி. இன்றைக்கி நான் நல்ல நிலமையில இருக்கேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் நான் இன்றைக்கி நல்ல நிலமையில இருக்கேன்னா என் அம்மா ஆதிபராசக்தி தான். என்றைக்குமே அம்மாவை மறக்கவே மாட்டேன். என் அம்மா தான் எனக்கு எல்லாமே. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.